Karthigai Deepam சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்துட்டாங்க. கார்த்தி வந்து அந்த பேரல் வந்து பிடிச்சிடுறாங்க. பிடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு அந்த ஆணியெல்லாம் வந்து எடுத்துடுறாங்க. கார்த்தி என்னாச்சு கார்த்தி அப்படின்னு சொல்லி ராஜா வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது வந்து அந்த இடத்துல வந்து தீபா அப்படியே தூக்குறாங்க. சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. அந்த இடத்துல வேறு யாரும் இருக்காங்களா? இப்போ தான் இங்கேருந்து யாரோ தப்பிச்சு போயிருக்காங்க, அவங்களையும் கண்டுபிடிக்கணும், விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வா முதல்ல தீபா சிஸ்டர் வந்து என்ன ஏதுன்னு பார்ப்போம் சொல்லி தண்ணி தெளித்து பார்க்குறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து ரெஸ்பான்ஸ் சரியாக வந்து வரல போல இருக்குது. சரின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி பார்க்குறாங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. சரி நம்ம இங்கேருந்து கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து குடு குடுன்னு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தியும் ஒரு பக்கம் வந்து இளையராஜாவும் சிஸ்டரை இப்படி பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப சங்கடமாக இருக்குது. அந்த சாமியார் கூட வந்து எஸ்கேப் ஆகிட்டான். இப்போ என்ன பண்ண போகிற கார்த்தி, இங்கேருந்து நம்ம போயிட்டோன்னா அங்கே யார் என்ன பண்ணியிருக்கான்னு தெரியாதுல்ல, முதல்ல சிஸ்டர் தான் முக்கியம், எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க. இருப்பினும் நீ வந்து காருக்கு வந்து கூட்டிகிட்டு போ, அந்த சந்தர்ப்பத்துக்குள்ளே இங்கே யாரும் ஒளிஞ்சிட்டு இருக்காங்களா நான் பார்க்குறேன்னு சொல்லி கார்த்தி வந்து இங்கேயும் அங்கேயும் ஓடுறாங்க. அந்த கயிறை வந்து தொட்டு பார்க்குறாங்க, அந்த பேரலை பார்க்குறாங்க, வேறு எதுவும் அடையாளம் எதுவும் இருக்கான்னு சொல்லி சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. ஏதோ ஒரு பொருள் வந்து போகும்போது ரம்யா வந்து விட்டுட்டு போயிட்டாங்க போல இருக்கு. அந்த பொருள் வந்து கார்த்தி கண்ணில் வந்து பட்டுருது. பட்டு முடிச்சோன்னு வந்து அவர் வந்து பார்க்குறாப்புல அந்த இடத்துல நம்ம கார்த்தி இது யாரோடதாவது இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது பேக்கெட்டில் அந்த பொருளை வச்சுட்டு சரி இதை வச்சு எதுவும் க்ளூ கிடைக்குமான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு கொடுக்கணும்னு போகிறாங்க. ஒரு பக்கம் ராஜா வந்து சிஸ்டர் சிஸ்டர் எந்திரிங்க சிஸ்டர், ஏன் சிஸ்டர் இது மாதிரிலாம் பண்ணீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. இருப்பினும் வந்து அந்த இடத்துல வந்து சரி நம்ம கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு இடத்துல சேர்ப்போம், அவங்க பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயம் வந்து யாருக்கும் தெரிய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மைதிலி வந்து யதார்த்தமாக ஃபோன் அடிக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம தீபாவை. அப்படியா, இல்லை தீபா வந்து ஒரு இடத்துல வந்து இருக்கா, நான் பேசிட்டேன், அவள் வந்து அதுக்கப்புறமேட்டு பிரச்சனை எதுவும் இல்லைன்னு தான் சொன்னான், அதனால் நீங்கள் கவலைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி பாசிட்டிவாக சொல்லியிருக்காங்க. நல்ல வேளை கார்த்தி பாசிட்டிவாக வந்து சொல்லியிருக்க, என்ன ஏதுங்கிற விஷயத்த வந்து சொல்லலை, நான் எப்படா சொல்ல முடியும் தீபாவை இந்த நிலமையில பார்த்ததுக்கு அப்புறமேட்டுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து வேக வேகமாக போகிறாங்க. ஒரு இடத்துல வந்து சேர்க்குறாங்க. இதுக்கு பின்னாடி வேறு யாரோ வந்து சதி திட்டம் இருக்குது, இதெல்லாம் உண்மையாக இருந்தால் ஏன் அவங்க இப்படியெல்லாம் பயந்து ஓடணும், அவங்க யார் என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சே ஆகணும். தீபாவுக்கு ஏற்கனவே வந்து ஏகப்பட்ட குடைச்சல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ நான் தீபாவுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க வந்து இது மாதிரி பண்ணு பண்ணுன்னு சொன்னால் மட்டும்தான் அவங்க பண்ணுவாங்க. எனக்கு தீபாவுக்கு ரொம்ப வேண்டியப்பட்டவங்க தான் இது மாதிரி வந்து அந்த சாமியார்கிட்டயே கூட்டிகிட்டு போவாங்கன்னு தான் சந்தேகமாக இருக்குது. ஏன்னா இல்லாட்டி தீபாவுக்கு ஏன் இப்படிப்பட்ட ஒரு சாமியார்கிட்ட போய் பேசணும்? அப்படியே அவங்க தெரிஞ்சவங்க மூலியமாக போயிருந்தாங்கன்னா நிச்சயம் இது எல்லாம் நம்புற மாதிரியே இல்லைன்னு சொல்லி அவங்க தீபாவை வந்து தடுக்க தான் செய்வாங்க. பாசமாக அன்பாக இருக்கிறவங்க தீபாவை இது மாதிரிலாம் பரிகாரத்தை செய்ய வைக்க மாட்டாங்க. எப்படி சொல்கிற இது எல்லாம் இன்னொருத்தரும் இருந்தாங்கன்னு. தீபா வந்து உள்ளே போகும்போது கயிறை பிடிச்ச அந்த ஒரு நபர் யாராக இருக்கணும், நிச்சயம் வந்து அவங்க வேணும்னே வந்து விட்டுருக்கலாம்ல தீபா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
தீபா வந்து நம்பிக்கையோடு அந்த இடத்துல கயிறை வந்து கொடுக்குறாங்கன்னா அவங்க எவ்வளோ பெரிய இடத்துல இருக்கணும் தீபாவோட மனசில். நிச்சயம் வந்து அவங்க நம்மளை காப்பாற்றுவாங்க, நம்புவாங்களா மாட்டாங்களா, நிச்சயம் நம்ப தானே செய்வாங்க. அப்படி இருக்கும்போது அந்த ஒரு ஆள் யாருன்னு கண்டுபிடிச்சே ஆகணும். அவங்கள எதுக்காக இது மாதிரி பண்ணாங்க, இன்னொன்று தீபாவே இருக்கக்கூடாதுன்னு நினச்சாங்கன்னா அவங்களோட காரணம் என்னவா இருக்கும், எல்லாத்தையும் கண்டுபிடிக்கணும். இது எல்லாத்துக்கும் ஒரு கேள்விக்குறி மட்டும்தான் இருக்குது. ஆனால் எப்படி கண்டுபிடிக்க போகிறோன்னு தெரில. எப்படி கார்த்தி உன்னால் கண்டுபிடிக்க முடியும்? நான் வந்து அங்கே தீபாவை நீ கூட்டிகிட்டு போன்னு சொன்னப்போ நான் ஒரு இடத்துல வந்து தேடி பார்த்தேன்னு சொன்னேன்ல, அப்போ இது மாதிரி ஒரு பொருள் கிடச்சிச்சின்னு சொல்லி ஒரு பொருளை வந்து காட்டுறாங்க. இது லேடிஸோட பொருளாக தான் இருக்கும், அதனால தான் சொன்னியா தீபாவோட ஃப்ரெண்டு யாராவது இருப்பாங்கன்னு. தீபாவோட ஃப்ரெண்டு யாருன்னு பார்த்தா ரம்யா தான். அப்போனா ரம்யா வந்து சொன்னாங்களே நம்ம செங்கல்பட்டு பக்கத்தில் வந்து போகிறதா சொன்னப்போ நானும் வரேன்னு சொன்னாங்க. இன்னொன்று வந்து அவங்க வந்து என்ன தகவல் சொன்னாங்க, கோயிலுக்கு போகும்போது ஏதோ ஒரு பெண் சாமியார்கிட்ட போய் பேசின மாதிரி தான் சொன்னாங்க. அவங்களும் விசாரித்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக சொன்னாங்க. தீபாவுக்கு ரம்யா இல்லாமல் வேறு யாரும் ஃப்ரெண்டு யாரும் இருக்காங்களா, ஒன்றும் புரியலங்கிற மாதிரி தான் பேரதிர்ச்சியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. மீனாட்சி வந்து காட்டுறாங்க அந்த இடத்துல. மீனாட்சி வந்து மாமா நீங்கள் கவலைப்படாதீங்க மாமா, அத்தை எப்படி இருந்தாலும் கண் முழிச்சிருவாங்க. இப்போ நான் அத்தையை நினச்சி கவலைப்படுறதா இல்லை தீபாவை நினச்சி கவலைப்படுறதா இல்லை கார்த்திகிட்டேருந்து எந்த தகவலும் வராமல் இருக்கிறத நினச்சி வருத்தப்படுறதா ஒன்றும் புரியலைங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம அருணாச்சலம் தீபாவுக்கு எதுவும் ஆகக்கூடாது, மனசு ஃபுல்லாக வந்து பாசிட்டிவாக வந்து நம்ம எல்லாருமே வந்து வேண்டிப்போம், கார்த்தி எப்படி இருந்தாலும் தீபாவோட தான் வருவான், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க மாமாங்கிற மாதிரி தான் ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம குடும்பத்தில் வந்து இவ்வளோ நாளாக வந்து சந்தோஷம் நிம்மதின்னு இருந்துச்சு, வேண்டாதவங்க கண் பட்ட மாதிரி இது மாதிரி பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்கு மாமா. நிச்சயம் வந்து தீபாவுக்கும் அத்தைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் திருப்பியும் வந்து வந்துருவாங்கங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல. கார்த்தி வந்து வெள்ளை கலர் கோட்டு போட்டவங்கள்ட்ட முதல்ல பேசுகிறாங்க. தீபாக்கு எப்படி இருக்காங்க? தீபா கொஞ்சம் பிரச்சனையோடு தான் இருந்தாங்க, ஆனால் இப்போ கொஞ்சம் இருக்கிற மாதிரி தெரில. இருந்தாலும் கொஞ்சம் நேரம் கழித்து நான் என்ன ஏதுன்னு சொல்கிறேன், எல்லாத்தையும் பார்த்ததுக்கப்புறம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லும்போது இந்த காலத்தில் இப்படியெல்லாம் செய்வாங்கன்னு எதிரே பார்க்கல அப்படின்னு அவரும் சொல்லிட்டு அங்கேருந்து கடந்து போகிறாங்க. தீபாவை ஜன்னல் வழியாக பார்த்து ஃபீல் பண்ணி நம்ம கார்த்தி வந்து அழுவுறாங்க. தீபா உங்களை நம்ப வச்சு ஏமாத்தினவங்களை நான் சும்மா விட மாட்டேன், அதுக்கான க்ளூவும் என் பேக்கெட்டில் இப்போ இருக்குது, நான் கண்டுபிடிக்காமல் விட மாட்டேன் அப்படின்னு அதிரடியாக மாதம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க கார்த்தி. வேறு லெவலில்.